ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி ஆச்சி வந்து ஒரு குட்டி ஸ்டோரி, ஒரு குட்டி கதை, ஓகேவா? முட்டாள் குருவும் மூட சீடர்களும் அப்படின்னு ஒரு ஸ்டோரி. நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் இருக்குது, ஒரு ஊர் தஞ்சாவூர்னு. அது பக்கத்தில் நஞ்சையன் பட்டி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அந்த அஞ்சு பேர் என்னென்னா, முட்டாள், மடையன், மட்டி, பேயன், மூடன் அப்படின்னு ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க என்ன ஆறுனா மூளையை யூஸ் பண்ணாதவங்க, பிரெயினையே யூஸ் பண்ணாதவங்க, சோம்பேறி பாய்ஸ் எல்லாரும். அப்போ வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகல, எஜுகேஷன் கிடையாது, வேலை செய்யவும் மாட்டாங்க. அப்போ எப்படி அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்? ஆனால் தொப்பை பசிக்கும். அப்போ பசிக்கும் போது என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு வீட்டுக்காக போய், அம்மா எனக்கு பசிக்குது, அம்மா எனக்கு பசிக்குது, சாப்பாடு கொடுங்கன்னு கேட்பாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ரெண்டு இட்லி ஒரு தோசை அப்படி தானே கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பசிக்கும், பத்தாது, ரொம்ப பசிக்கும், தொப்பைக்கு ரொம்ப பசிக்கும். ஆனால் அஞ்சு பேர் ஆனான்னா ஒர்க் பண்ண ரெடியாக இல்லை, வேலை பார்க்குறதுக்கு அவங்க தயாராக இல்லை. வேலைக்கு போனால் தான் காசு கிடைக்கும், காசு கிடைச்சாதான் நம்ம அந்த காசை வச்சு திங்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட முடியும், அப்படி தானே? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சில வீட்டில் திட்டுவாங்க, கையெல்லாம் நல்லா தானே இருக்குது, கை காலெல்லாம் ஸ்ட்ராங்காக நல்லா தானே இருக்குது, போய் வேலை பார்த்து சாப்பிடுங்க அப்படின்னு நிறைய வீட்டில் திட்டுவாங்க. ஆனாலும் இவங்க வேலை பார்க்க மாட்டாங்க, பிரெயினை யூஸ் பண்ணுறதே கிடையாது. அப்போ அதில் ஒரு முட்டாள்ன்ற ஒரு சீடனுக்கு ஒரு யோசனை வருது. நாலு பேரையும் கூப்பிட்டு, இங்கே பாருங்கள், இந்த ஊரில் எல்லாரும் நம்மளை திட்டுறாங்க, அதனால் நம்ம பக்கத்து ஊருக்கு போயிடலாம், பக்கத்து ஊரில் போய் நம்ம அங்கே எல்லாட்டையும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்லான்னு அந்த முட்டாள்ன்ற சீடனுக்கு ஐடியா வருது. உடனே எல்லாரும் அதுக்கு ஓகே சொல்கிறாங்க. அப்புறம் அந்த முட்டாள் சொல்கிறாரு, நம்ம அஞ்சு பேரும் போனால் சரியாக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, அதனால நம்ம ஒரு குருன்னு ஒருத்தரை வச்சுக்கலாம், ஒரு சாமியாரை ஒரு குருன்னு ஒருத்தரை நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னா மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த குருவை பார்த்தோன்னே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நிறைய சாப்பாடு கொடுப்பாங்க. அப்போ நம்மளும் நிறைய சாப்பிட்டுக்கலான்னு ஐடியா வருது. யாருக்கு? அந்த முட்டாள் சீடனுக்கு. அதே மாதிரி பக்கத்து ஊருக்கு நடந்து போகிறாங்க. தூரத்தில் ஒரு ஷெட்டு, ஒரு குட்டி வீடு இருக்குது. அங்கே பரமாத்மா குருன்னு ஒருத்தர் இருக்கிறார், ஒரு வயசான சாமியார். ஆனால் அவரும் இவங்கள மாதிரியே புத்தி இல்லாதவர், பிரைனை யூஸ் பண்ணாதவர், சோம்பேறி.
அவர்கிட்ட போய் இது மாதிரி குருவே குருவே, நாங்கள் அஞ்சு பேர் உங்ககிட்ட இருக்கிறோம், உங்களை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். உடனே குருக்கு ஒரு ஐடியா வருது. ஏன்னா அவரும் ஒரு சோம்பேறி. ஆஹா, நமக்கு வயசாயிடுச்சு, அதனால இவங்க அஞ்சு பேரையும் அனுப்பி எல்லார் வீட்லேயும் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி நம்ம இங்கே உட்காந்து ஜாலியாக சாப்பிட்லான்னு அவருக்கு ஐடியா வருது. அதனால அவங்க அஞ்சு பேரையும் இவர் சீடனாக ஏற்றுக்கிட்டார். யார்? பரமாத்மா குரு. அவருக்கும் பிரெயின் கிடையாது, அவரும் பிரெயினை யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்படி அஞ்சு சீடர்களும் ஒரு குருவும் ஒரு செட்டாக அந்த வீட்டில் இருக்கிறாங்க. ஆச்சி அவங்கள பற்றி டெய்லி ஒரு குட்டி குட்டி கதை சொல்கிறேன். ஓகே.